ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil I P S academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இரண்டாம் நிலை காவலருக்கு தயாராக கொண்டிருக்கிற மாணவர்களுக்கும், ஸோ அதே மாதிரி சார்பு ஆய்வாளர் தேர்வுக்கு தயாராக கொண்ட மாணவர்களுக்கும், ஸோ சயின்ஸ்ல இருக்கிற பயாலஜி நைன்த் ஸ்டாண்டர்ட் பயாலஜி தான் இன்னைக்கு வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ ஒருவேளை ஸோ நிறைய படிச்சு முடிச்சுட்டேன், ஸோ உங்களுக்கான ரிவிஷனுக்காக வந்து பார்த்தோன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு யோசிக்கும் போது, ஸோ உங்களுக்காக ஒரு பெஸ்ட் ஆஃபர்ல ஒரு கிளாஸ் வந்து கொடுக்கலாம் முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ ஜஸ்ட் நூறு ரூபாயில, சரியா, இருபது ஃபுல் டெஸ்ட் இருபது ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்குது. ஜஸ்ட் நூறு ரூபாய் தான். Eight one triple two triple nine seven one. So எந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா டெலிகிராமில் உங்களை ஆட் பண்ணிட்டு இருபது கொஸ்டின் வித் இருபது ஆன்சர் உங்களுக்கு கொடுத்துரும், சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ண போறீங்க, ஓஎம்ஆர் பிரிண்ட் போட்டுட்டு கொஸ்டின் என்ன பண்ணுங்க, செக் பண்ணி பார்த்துட்டு ஆன்சர் கே செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணி கொண்டிதான், சரிங்களா? கடைசி நேரத்தில் இது முக்கிய முக்கிய முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும், சரிங்களா? ஓகே, இன்னைக்கு நைன்த்து பயாலஜி தான் பார்க்க போறோம். ஸோ நைன்த்ல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து எடுக்க நிறைய சான்சஸ் இருக்கு, ஏன்னா ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ரேஞ்சில் நீங்க டிஸ்கஸ் பண்ணலாம். கொஸ்டின் நம்பர் ஒன்னு, கீழ்கண்டவற்றுள் உண்மையான உடற்கயிறு அமைப்பு, சரியா? உண்மையான உடற்குழி அமைப்பு அப்படின்னு சொல்லும்போது மண்புழுக்கு தான் காணப்படும், சரியா? இப்போ இந்த உடற்கொண்டு பார்த்தோன்னா இந்த மாதிரி பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கவர் பண்ணி மொத்தமா சேர்த்து இந்த மாதிரி கவர் பண்ணிருப்பாங்க. இதாவது பதினாறு உடற்கண்டா கவர் பண்ணிருப்பாங்க. மொத்தமா கவர் பண்ணும்போது இதை கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உண்மையான உடற்குழி இந்த மாதிரி காணப்படுது தான் உண்மையான உடற்குழி கொண்டவை மண்புழு அப்படின்றத கவர் பண்ணிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் ரெண்டு, நாடாப்புழுவின் அறிவியல் பெயர் என்ன? நாடாப்புழுவின் அறிவியல் பெயர் சொல்லும்போது ஸோ ஆப்ஷன் பி டீனியோ சோலியம் என்பது சரியான விடை, சரியா? அஸ்கரிஸ் லும்பிரிகாய்ஸ் அப்படின்றது கரப்பான் பூச்சி கவர் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? லாம்பிடோ மறுடின்றது ஸோ எதோடைய சயின்டிபிக் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்ச ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? கொஸ்டின் நம்பர் மூணு, குழியுடலிகள் புறப்பட்டையில் எந்த செல்கள் அமைந்துள்ளது? சரியா? இப்போ குழியோட புறப்பட்டை, இப்போ புறப்பட்டை, நடுப்பட்டை, கீழ்ப்பட்டை அந்த மாதிரி கவர் பண்ணியிருப்பாங்க. புறம்னா வெளிப்புற வெளுப்புல எந்த செல் வந்து பார்த்தீங்கன்னா காணப்படுது? ஸோ ஆப்ஷன் ஏ நிமிடோசிஸ்டுகள், சரியா? ஆப்ஷன் ஏ நிமிடோசிஸ்டுகள் என்பது சரியான விடை. கொஸ்டின் நம்பர் நாலு, விலங்குலகின் மிகப்பெரிய தொகுதி கணுக்காலிகள். விலங்குலகின் மிகப்பெரிய தொகுதி எதுன்னு பார்த்தோம்னா கணுக்காலிகள் தான், சரியா? ஸோ அதுதான் வந்து அதிக அளவு காணக்கூடியதா கவர் பண்ணிருக்காங்க. அன்னலீடா, அன்னவிடா இல்ல அன்னலீடா, சரியா? உருளை புழுக்கள், துளை உடிகள், குழி உடிகள், ஆஹ் முழுமையாக உடற்குழிகள் பிரிச்சிருப்பாங்க. சென்டிபீட் என்பதற்கு நூறு கால், சென்டிமீட்டர் நூறு கால், சென்டிபீட் நூறு கால் ரைட்டு, மில்லிபீட் ஆயிரம் கால்கள், இதுவும் ரைட்டு. ஸோ ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் ரெண்டும் சரி, சரியா? சென்டிபீட் அப்படின்றது பூரா, மில்லிபீட் அப்படின்றது மரவட்டை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் ஆறு, ஊர்வனவற்றுள் நான்கு இதய அறைகளை கொண்டது எது? ஜென்ரலா ஊர்வனம் அப்படின்னு எடுத்துட்டா மூன்று இதயம் தான் இருக்கும், மூன்று இதய அறைகள் தான் இருக்கும். பட் ஆனா முதலைக்கு மட்டும் நான்கு இதய இருக்கும். முதலைக்கு மட்டும் நான்கு இதய அறைகள் வந்து காணப்படுகிறது. மனிதர்களை போன்றது பாலூட்டிகளை போன்று முதலைக்கும் நான்கு இதய அறைகள். கொஸ்டின் நம்பர் ஏழு, மீசோகிலியா காணப்படுவது, மீசோகிலியா காணப்படுவது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆப்ஷன் பி குழி உடலிகள், சரியா? குழி உடல்கள் தான் மீசோகிலியா வந்து பார்த்தீங்கன்னா காணப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் எட்டு, நாடாப்புழுவின் கழிவு நீக்க உறுப்பு சுடர் செல்கள். நாடாப்புழுவின் கழிவு நீக்க உறுப்பு சுடர் செல்கள் என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் ஒன்பது, வளரும் வேர் மற்றும் தண்டின் நுனிகள். சரியா? நுனி அப்படின்றதால நுனி ஆக்கு திசு. சரியா? நுனி இருக்கிறதால நுனி ஆக்கு திசு. இப்ப இடையாக்கு திசுன்னா வேருக்கும் தண்டுக்கும் இடையில இருக்கிறது இடையாக்கு திசு நுனிக்கும். சரி, எப்போ பக்காக்கு திசுன்னா பருமன் பெருசாயிட்டே போகுதுல, அதுக்கு பக்காக்கு திசா பய கவர் பண்ணிருப்பாங்க. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் பத்து, கீழ்கண்டவற்றில் கூட்டு திசு கொண்டது எது? கூட்டு திசுன்னு சொல்லும்போது சைலம் புளோயம். சரியா? ஜென்ரலா புளோயம் இதுதான் பார்த்தீங்கன்னா கூட்டு திசாக வச்சிருப்பாங்க. பாரன்கைமா, கோலன் கைமா, ஸ்க்ளீரன் கைமா, சைலம், புளோயம் இதெல்லாம் தாவர திசுக்களாக கவர் பண்ணிருப்பாங்க. இதெல்லாம் இப்ப கூட்டு திசு சொல்லும்போது சைலம் புளோயம் புளோயத்தை கவர் பண்ணிருப்பாங்க. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் பதினொன்னு, ரத்த முறைதல் முக்கிய பங்கு வகிப்பது. சரியா? பிளட் வந்து கிளாட் ஆகிறதுக்கு காரணம் பார்த்தோன்னா ரத்த தட்டுகள். ரத்த தட்டுகள் தான் காரணம். ரத்த சிவப்பணுக்கள், ரத்த வெள்ளை அணுக்கள் வந்து ஓகே இருந்தாலும் ரத்த தட்டுகள் தான் என்ன பண்ணுது, பிளட் வந்து பார்த்தோன்னா வராம ஒரு லேயரா ஃபார்ம் ஆயிட்டு அடுத்து ஸ்டாப் பண்றதுக்கு காரணமா அமையுது. ரத்த தட்டுகள் என்பது சரியான விடை. கொஸ்டின் நம்பர் பன்னெண்டு, கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? கீழ்கண்டவற்றுள் தவறானது எது அப்படின்னு கேட்கறாங்க. ஏ மைட்டாசிஸ் என்பது நேர்முக செல் பிரிதல். கரெக்ட். சரியா? நேர்முக புரிதல்னா ஏ மைட்டாசிஸ். மைட்டாசிஸ் அப்படின்னா பிளமிங் என்பதால் முதல் கண்டறியப்பட்டது. இதுவும் கரெக்ட். சரியா? இதே மறைமுக பிரிதல். உட்கரு பகுப்பாய்வு, உட்கருவு பகுப்பாய்வு சரி பகுப்படைந்து இருசை உட்கருகளை உருவாக்குதல் சைட்டோகைனிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தப்பு, இது தப்பு. மேசிஸ் என்ற வார்த்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஃபார்மர் என்பதால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதுவும் கரெக்ட். ஸோ நமக்கு ஆன்சர் வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் சி தான் ஆன்சர் ரைட். ஏன்னா தான் தவறானது. இதெல்லாம் ரைட்டு, இதுவும் ரைட்டு, இதுவும் ரைட்டு, இது மட்டும் தான் தவறானது. ஸோ தவறானது தான் கேட்டிருக்காங்க. அதனால ஆப்ஷன் சி தான் ஆன்சர் ரைட். கொஸ்டின் நம்பர் பதிமூணு, உயிருள்ள மெல்லிய சுவையருடைய பல கோண வடிவ செல்களை கொண்டுள்ள திசு எது? சரியா? உயிருள்ள மெல்லிய சுவருடைய பல கோண வடிவம், பல கோண வடிவங்கள் கொண்ட செல் திசு எதுன்னு கேட்குறாங்க. பாரன் கைமா. சரியா? ஸ்க்ளீரடுகள், கல் செல்கள், நார்செல்கள் காணப்படுவது ஸ்க்ளீரன் கைமா கவர் பண்ணிருப்பாங்க. இப்போ கோலன் கைமா அப்படின்னு எடுக்கும்போது இது என்ன பண்ணுது, ஸ்டார்ச்சா உடம்பு சேமிச்சு செய்து கோலன் கைமா எடுத்திருப்பாங்க. இலையில் காணப்படும் பச்சையம் எதுக்கு தேவைப்படும்? ஒளிச்சேர்க்கை தான். பச்சையம் சொல்லும்போது என்ன பண்ணிருப்பாங்க நம்ம? ஒளிச்சேர்க்கை. தாவரங்கள் தனக்கு தேவையான உணவை தானே தயாரித்துக் கொள்வது ஒளிச்சேர்க்கை. பச்சையம் தான் முக்கியமானது. சரியா? நீராவி போக்கு அப்படின்னு சொல்லும்போது இலை துளிகள் வழியே நீராவி போக்கு ஏற்படுகிறது. இப்போ சார்பசைவு அப்படின்னா புவி சார்பசைவு, நீர் சார்பசைவு அப்படின்னு கவர் பண்ணிருப்பாங்க. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு, ஒளி சேர்க்கையின் போது கீழ்கண்ட எந்த நிகழ்ச்சி நடைபெறுது? ஒளி சேர்க்கையின் போது கீழ்கண்ட எந்த நிகழ்ச்சி நடைபெறுதுன்னா கார்பன் டை ஆக்சைடு இழுக்கப்பட்டு ஆக்சிஜன் வெளியேற்றப்படுகிறது. இது ஒளி சேர்க்கையின் போது செய்யும். சரியா? நைட் டைம்ல அப்படியே ஆப்போசிட், நைட் டைம்ல அப்படியே ஆப்போசிட் பண்ணோம். கார்பன் டை ஆக்சைடை சுவாசித்துட்டு கார்பன் டை ஆக்சிஜனை வெளியிடுது. இது பகல் டைம். நைட் டைம்னா ஆக்சிஜன் சுவாசித்துட்டு கார்பன் டை ஆக்சைடு வெளியிடும். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் பதினாறு, உணவினை கிழிக்கவும் மற்றும் துளையிடவும் பயன்படும் பல்லு எது? சரியா? ஸோ வெட்டும் பற்கள், கோரை பற்கள், முன் கடவை பற்கள், பின் கடவை பற்கள் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. இப்போ கோரை பற்கள் என்பதுதான் சரியான விடை. சரியா? இது வெட்டும் பற்கள்னா இங்க இருக்கிறது வெட்டும் பற்கள், அதுக்கு பக்கத்துல இருக்கிறது கோரை பற்கள், அடுத்து முன் கடவை பற்கள், முன்னாடி தான் முன் கடவை பற்கள், பின்னாடி லாஸ்ட்ல இருக்கிறது பின் கடவை பற்கள். சரியா? இந்த கடவை பற்கள்லாம் ஜென்ரலா பார்த்தோன்னா இது நிரந்தர பற்களை கவர் பண்ணியிருப்பான். இந்த வெட்டும் பல், கோரை பல் எல்லாமே பால் பற்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இப்போ பா பல் சூத்திரக்கான ஃபார்முலா அப்படின்னு சொல்லும்போது two three two one divided by two three two one into ரெண்டு. சரியா? இதுதான் பல் சூத்திரக்கான ஃபார்முலாவை கவர் பண்ணியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் பதினேழு, உமிழ்நீர் சுரப்பிகள் ஒரு நாளுக்கு எத்தனை லிட்டர் பிசு பிசுப்பான திரவத்தை சுரக்கிறது? ஸோ ஆக்சுவலாக பார்த்தோன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் வந்து பார்த்தோன்னா உமிழ்நீர் சுரப்பி சுரக்குது. இப்போ நம்ம வாயில ஊறுதுல்ல, எச்ச ஊறுது அப்படின்னு சொல்லலாம், அதுதான் உமிழ்நீர் சுரப்பி. மேலெண்ண சுரப்பி, கீழெண்ண சுரப்பி, நாவடி சுரப்பி அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. இந்த வாயில காணப்படுத அந்த சுரப்பில பெருசு தான் பார்த்தோன்னா மேலெண்ண சுரப்பி தான் பெரிய சுரப்பியா கவர் பண்ணியிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, இரைப்பைச்சார் உடல் செயலின் தந்தை. இரைப்பைச்சார் உடல் செயலின் தந்தை சொல்லும்போது வில்லியம் பியூமான், வில்லியம் பியூமான் அவர்களை கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஓகே, வில்லியம் ஹார்வி அப்படின்னா ரத்த சுழற்சியின் தந்தை. கால் லான்ஸ்டைனர்னா ஏபிஓ ரத்த உறுப்பு கண்டுபிடிச்சவர். மனித உடலில் காணப்படும் மிகப்பெரிய செரிமான சுரப்பி, மிகப்பெரிய செரிமான சுரப்பி எது அப்படின்னு பார்த்தோன்னா கல்லீரல். மிகப்பெரிய செரிமான சுரப்பி அப்படின்னா கல்லீரல். கணையம் சொல்லும்போது நாளமுள்ள மற்றும் நாளமில்லா சுரப்பிகளை சுரக்கிறது. நொதிகளையும் சுரக்கும், ஹார்மோன்களையும் சுரக்கும் அது. சரியா? பிட்யூட்டரி சுரப்பி அப்படின்னு சொல்லும்போது இது எங்க இருக்குது? பிட்யூட்டரி சுரப்பியா மூளையில தாங்க, தலையில தான் பிட்யூட்டரி சுரப்பி, தலைமை சுரப்பின்னு சொல்லுவாங்கல்ல, அட்ரினல் சுரப்பி எல்லாமே அட்ரினல் சுரப்பி அடிவயிறு, பிட்யூட்டரி அப்படின்னு சொல்லும்போது தலையில காணப்படுது ஆஹ் தலைமை சுரப்பி அப்படின்னும் கவர் பண்ணியிருப்பாங்க. கொஸ்டின் இருபது, சிறுகுடல் நீளம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர். சிறுகுடல் நீளம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சுன்னு கவர் பண்றாங்க. பெருங்குடல் அஞ்சுல இருந்து ரெண்டுல இருந்து ஃபைவ் பாயிண்ட் ஓ மீட்டர் வரைக்கும் கவர் பண்ணியிருப்பான். ஸோ ரெண்டுமே ஆப்போசிட் ஆப்போசிட்ல இருக்கும், ரெண்டுமே தப்பு, ரெண்டுமே தப்பு. சரியா? இது five to seven, five to seven cover பண்ணியிருப்பான். இது மொத்தமா சேர்த்தா ஒரு ஒன்பது, மொத்தமா ஒரு ஒன்பது மீட்டர் வரையும் கவர் பண்ணியிருப்பாங்க. ரெண்டுமே தவறு. உமிழ்நீர் சுரப்பியில் காணப்படும் நொதி எது? உமிழ்நீர் சுரப்பியில் காணப்படும் நொதி எது அப்படின்னு கேட்குறாங்க. டயலின். சரியா? ஸோ ரென்னின் பெப்சின் ஜென்ரலா நொதிகள், ரென்னின் பெப்சின், ஸோ இதெல்லாம் நொதிகளை கவர் பண்ணிருப்பாங்க. உமிழ்நீர் சுரப்பின்னு சொல்லும்போது டயலின் என்பதே சரியான விடை. கொஸ்டின் இருபத்தி ரெண்டு, சிறுநீரகத்தின் அடிப்படையில் நியூரான். சிறுநீரகம்னு சொல்லும்போது நியூரான் வருமா? நெப்ரான் அப்படின்னு வரணும்ல, நெப்ரானே வரணும்ல. ஸோ அப்போ இது அவுட்டு, இது அவுட்டு. முதல் சிறுநீரக மாற்றத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஜோசப் என்ற மருத்துவர் நடத்தினார். ஜோசப் தான் நடத்தியிருப்பாரு. ஸோ சரி, ஒன்று தவறு, ரெண்டு சரி. So option B is right answer. Option B என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூணு, மிகப்பெரிய மனித செல் எது? மிகப்பெரிய மனித செல் அப்படின்னு எடுத்துட்டா கருமுட்டை. சரியா? மிகப்பெரிய மனித செல் கருமுட்டை. மிக சிறிய மனித செல்னா ரத்த சிவப்பணு, ரத்த சிவப்பணு சிறியதாக கவர் பண்ணியிருப்பாங்க.
பித்த நீர் எதை செரிக்க உதவுகிறது? பித்த நீர் எதை செரிக்க உதவுகிறது? பித்த நீர் சொல்லும் போது கொழுப்புகளை செரிக்க உதவுகிறது. கொழுப்புகளை செரிக்க உதவுகிறது. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் இருபத்தஞ்சு. கீழ்கண்டவற்றில் சிறும ஊட்ட தனிமம் எது? சிறும ஊட்ட தனிமம் எது? இரும்பு. சரியா? கொஞ்சம் அளவு தேவைப்படுது. கால்சியம், பொட்டாசியம், சோடியம்லாம் அதிக அளவு தேவைப்படும். சிறும ஊட்டச்சத்து எதுன்னு சொல்லும்போது இரும்பு, ஃபெரிக் ஃபிஃப்டின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இரும்பு. வாழைப்பழங்கள் மற்றும் மாம்பழங்கள் பழுக்க வைக்க பயன்படுதுன்னு சொல்லும்போது கால்சியம் கார்பைடு, கால்சியம் கார்பைடை பயன்படுத்தியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். இருபத்தி ஏழு. விட்டமின் ஏ அப்படின்னு சொல்லும்போது சயின்டிஃபிக் நேம் வந்து ரெட்டினால். சயின்டிஃபிக் நேமே ரெட்டினால். ஒன்று நேரம் ரெண்டு. சரியா? ஸோ அப்போ இது ஒன்று தான் இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. Vitamin B one thiamine, vitamin B three niacin, vitamin C சொல்லும்போது அஸ்காஸ் அஸ்கார்பிக் அமிலம். So option B two one four three is right answer. உலக சுகாதார தினம். உலக சுகாதார தினம் அப்படின்னு சொல்லும்போது ஏப்ரல் ஏழு, ஏப்ரல் ஏழு உலக சுகாதார தினம். W H O World Health Organization மாதிரி உலக சுகாதார தினமாக கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? டிசம்பர் ஒன்று எய்ட்ஸ் தினம். ஓகே, அடுத்து பாக்டீரியாவின் தந்தை. பாக்டீரியாவின் தந்தை அழைக்கக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா ராபர்ட் கோச். ராபர்ட் கோச் அப்படின்னு வரும். So option A Robert Koch is right answer. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். எய்ட்ஸ் நோயானது முதல் முதல் எந்த நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சொல்லும் போது எங்க ஆப்ஷன்லேயே காணுமே, அமெரிக்கா, ஆப்பிரிக்கான்னு வரும் அது. சரியா? ஆப்பிரிக்கா அப்படின்னு வரணும். ஓகே, அடுத்து நவீன இந்தியாவின் பால் பண்ணை தொழில் சிற்பி என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ அப்படின்னு சொல்லும்போது வர்கீஸ் குரியன் தான். ஏன்னா பசு பால் புரட்சியின் தந்தை அவர், வெண்மை புரட்சியின் தந்தை அவர் தானே, வெண்மை புரட்சியின் தந்தை, ஆபரேஷன் ஃபிளட்டு. ஸோ அதனால கவர் பண்ணிருப்பான். இவர் வந்து இந்திய பசு புரட்சியின் தந்தை எம் எஸ் சுவாமிநாதன். பசு புரட்சி வார்த்தை உருவாக்குறது வில்லியம் தி காட். ஆப்பிரிக்க தேனி என்பது எவ்வாறு அழைக்கப்படுறது? ஏபிஸ் புளோரியா, ஏபிஸ் புளோரியாவா, ஏபிஸ் ஆடம்சோனி, ஏபிஸ் ஆடம்சோனி அப்படின்னு கவர் பண்ணிருப்பாங்க. இதுதான் ஆப்பிரிக்க தேனி. கீழ்கண்டவற்றில் தவறானதை தேர்ந்தெடு. கால்சியம் குறைபாட்டால் எலும்பு வளர்ச்சி குன்றும். கால்சியம் குறைபாட்டால் எலும்பு வளர்ச்சி குன்றும். ஸோ இது கரெக்டு. இரும்பு சத்து குறைபாட்டால் ரத்த சோகை. இரும்பு சத்து ரத்த சோகை, கால்சியம் எலும்பு, இதுவும் கரெக்டு. அயோடின் குறைபாட்டால் முன்கழுத்து, அயோடின் ஒன் தேர்ட்டி ஒன் முன்கழுத்து. மாங்கனீஸ் குறைபாட்டால் தசை சோர்வு. ஸோ இது தப்பு, இது தவறானது. ஸோ அதனால நம்ம ஆன்சர் வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் டி தான் ஆன்சர் ரைட். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் முப்பத்தி நாலு. மத்திய அரசின் உணவு மற்றும் உணவு கலப்பட சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. So option B nineteen fifty four. Option B ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு என்பதே சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் முப்பத்தஞ்சு. முதன் முதலில் நுண்ணோக்கிய வடிவமைத்தவர் ஆண்டன் வான் லூக்கிக். ஆண்டன் வான் லூக்கிக் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒன்று சரி, ஒன்றுன்றது கரெக்டு. பாக்டீரியாவை தாக்கி பாதிப்பு உண்டாக்கும் வைரஸ்கள் மைக்ரோ வைரஸ்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தப்பு, இது தப்பு. ஸோ ஒன்று சரி, ரெண்டு வந்து தவறு. ஒன்று சரி, ரெண்டு தவறு. So option A is right answer. Question number முப்பத்தாறு. மஞ்சள் காமையால் பாதிக்கப்படும் முதல் உறுப்பு கல்லீரல். மஞ்சள் காமையால் பாதிக்கப்படும் முதல் உறுப்பு கல்லீரல். இது பிரிவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. சரியா? நாம என்ன யோசிக்கும் போது ஒருவேளை சிறுநீரகமா இருக்குமோ, ஏன்னா மஞ்சள் காமாலை இருக்குன்னு தோற்றப்படுது யோசிக்கலாம். பட் ஆனால் கல்லீரல் என்பது சரியான விடை.
பழங்களை பற்றிய அறிவியல் பிரிவு. சரியா? பழத்தை பற்றி படிக்கத்தான் வந்து பொமாலஜி. பழங்கள்னு சொல்லும் போது பொமாலஜி அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. ஹார்டிகல்ச்சர் அப்படின்னு தோட்டக்கலை, ஹார்டிகல்ச்சர்னா தோட்டக்கலை. வெர்மிகல்ச்சர் அப்படின்றது மண்புழு. எபிகல்ச்சர் அதாவது அபிகல்ச்சர் எபிகல்ச்சர் சொல்லுவாங்க. இது தேனீக்கள் வந்து எபிகல்ச்சர் சொல்லுவாங்களா? ஓகே. அடுத்து பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. பிஎம் கிசான் இருக்குல்ல, அதுதான் கான்செப்டா கவர் பண்ணியிருப்பாங்க. வளிமண்டல கார்பன் டை ஆக்சைடு தாவரங்களுக்கு உட்செல்லும் நிகழ்வு. சரியா? அதுக்கு பேர் என்ன சொல்லியிருப்பான்னு பார்த்தோன்னா உள்ள போச்சு அப்படின்னா ஒளி சேர்க்கைன்னு சொல்லுவாங்க. சரியா? ஒளி சேர்க்கையா கவர் பண்ணியிருப்பாங்க. கார்பன் டை ஆக்சைடுனா மாறுது, தாவரங்கள் உள்ள போய் ஆக்சிஜனா வெளியே வருது. அதனால இது ஒளிச்சேர்க்கை என அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் மாநில பறவை எது? எல்லாருக்குமே தெரியும், மரகத புறா. தமிழ்நாட்டின் மாநில பறவை மரகத புறா. இது இந்தியா, இது இந்தியாவுக்கான தேசிய பறவை அப்படின்னு சொல்லும்போது மயில் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. எலும்பு முறிவு காய்ச்சல் அழைக்கப்படுவது எது? ஸோ டெங்கு தான். டெங்கு தான் எலும்பு முறிவு காய்ச்சல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கான தீர்வு என்னன்னு பார்த்தோன்னா பப்பாளி இலை சாறு இருக்குல்ல, அதுதான் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ மலேரியாக்கான மருந்து பார்த்தோன்னா குயினைன். சரிங்களா? அடுத்து கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ரெண்டு, மண்டையோடற்ற உயிர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மண்டையோடற்ற உயிர்கள் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா ஏக்ரேனியா. சரியா? மண்டையோட இருக்காது. ஸோ நார்மலாக இருக்குது ஏக்ரேனியா. நாற்பத்தி மூணு, மெரிஸ்டோஸ் என்னும் வார்த்தை கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. சரியா? நிலைத்த திசுக்கள், பகுப்படையும் திசுக்கள். ஸோ அந்த மாதிரி கவர் பண்ணியிருப்பாங்க. இதுவும் சரிதான், இதுவும் சரிதான். ஸோ ரெண்டுமே சரி. ஸோ ஆப்ஷன் சி கூற்று ஒன்று மற்றும் ரெண்டுமே சரி அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி நாலு, கீழ்கண்டவற்றில் ஏரன் கைமா இதில் காணப்படுறது. ஏரன் கைமா அப்படின்னா நீர்வாழ் தாவரம். சரியா? ஏன்னா அதுதான் என்ன பண்ணுது, மேல மிதக்கிறதுக்கு காரணம் அமைவது ஏரன் கழுமா அப்படின்ற திசு தான் காரணமா அமைகிறது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் நம்பர் நாற்பத்தஞ்சு, மனித உணவு குழல் எத்தனை சென்டிமீட்டர் நீளம் முடியாது? மனித உணவு குழல் அப்படின்னு சொல்லும்போது சுமார் ஒன்பது மீட்டர். ஒன்பது மீட்டர் வந்து பார்த்தோன்னா நீளம் முடியதா கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். சென்டிமீட்டர்ல பார்த்தோன்னா இருபத்தி ரெண்டு கரெக்டு தான். இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் சென்டிமீட்டர்ல கேட்டுறாங்க. இது உணவு குழல். நம்ம எடுத்தது வந்து பார்த்தோன்னா சிறு குடல் பெருங்குடல்னு சொல்லும்போது ஒன்பது மீட்டர். குடல் அப்படின்னு எடுக்கும்போது ஒன்பது மீட்டர். உணவு குழல் அப்படின்னா இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். ஸோ ஆப்ஷன் பி இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நாற்பத்தாறு, லாங்கரான் திட்டுகள் காணப்படும் பீட்டா செல்கள் எதை சுரக்கிறது? லாங்கரான் பீட்டா செல்கள் அப்படின்னு சொல்லும் போது எதை சுரக்கிறது? இது வந்து பார்த்தோன்னா இன்சுலினை சுரக்கிறது. சரியா? ஸோ இதுதான் வந்து இப்போ சுகர் இருக்குல்ல, அந்த சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இன்சுலின் தான் முக்கியமான கான்செப்ட். ஸோ இன்சுலின் எதை சொல்லுன்னா பீட்டா செல்களை சுரக்கக்கூடியது தான் இன்சுலினா கவர் பண்ணியிருப்பாங்க. கொஸ்டின் நாற்பத்தி ஏழு, மனித உடலில் எத்தனை அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் காணப்பட்டது? அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் அப்படின்னா ஒன்பதுக்கு. அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் அப்படின்னா ஒன்பது அமினோ அமிலங்கள் காணப்படுவது.
அடுத்து பெலக்கரா எந்த விட்டமின் குறைபாட்டால் ஏற்படுது? பெலக்கரா அப்படின்றது எந்த மீன் விட்டமின் குறைபாட்டால் ஏற்படுதுன்னா vitamin B three. Vitamin B three தான் பார்த்தோன்னா பெலக்கரா என்ற குறைபாட்டு நோய் வந்து ஏற்படுகிறது. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஒன்பது, தொழிற்சாலையில் உற்பத்தி செய்யப்படும் மின் உபயோக பொருட்களான சுவிட்சுகள், ஒயர்கள் முதலியவற்றுக்கு சான்றளிப்பது எது அப்படின்னு சொல்லும்போது இதுல யாரும் உங்களுக்கு ஐஎஸ்ஐ, அக்மார்க், ஐஎஸ்ஐன்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? அக்மாருக்கு, எஃப்எஸ்எஸ்ஐ எல்லாம் ஃபுட்டு கொடுக்குறான்னு கவர் பண்ணியிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் ஐம்பது, எலும்புகளை வலிமிக்க செய்து அவற்றை உடைக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு செல்லும் நோய் எது? ஆஸ்டியோபோரோசிஸ். ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஸோ இதுதான் பார்த்தோன்னா நோய்கள் கான்செப்ட் கான்செப்ட்ல இருந்தோம், நுண்ணறிவுல இருந்தோம், எலும்பு மண்டலம், ஸோ அதே மாதிரி ரத்த மண்டலம், ஸோ ரத்த சுழற்சி, பாக்டீரியா, வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தோன்னா துழை உடலி, கணுக்காலிகள், மெல்லுடலிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யூனிட் வந்து பார்த்தோன்னா முக்கியமான கான்செப்ட் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இது கட்டாயமாக வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின் மற்றும் முக்கியமான கேள்விகளாக இருக்கும். சரிங்களா? இதை மட்டும் கரெக்டாக அப்சர்வ் பண்ணால் போதுமானது. பயாலஜி ஆங்கிள் எஸ்ஐ ரேஞ்ச் படிக்கும்போது ஒரு ஃபிஃப்டீன் கொஸ்டினுக்கு வந்து பார்த்தோன்னா மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் கொஸ்டின் போடலாம். பிசி ரேஞ்சில் வந்து பார்த்தோன்னா த்ரீ ஆர் ஃபோர் கொஸ்டின் எடுப்பாங்க. அந்த கொஸ்டினுக்கு ஸ்ட்ரைட்டாகவே ஆன்சர் வந்து நம்ம கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. முடிஞ்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சுட்டு அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட, இன்னொரு அப்டேட்டோட, இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.